Hi students, welcome back to English Journey. Today green gravy, அதாவது keerai குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படின்னா எண்ணெய் வச்சுட்டு, எந்த எண்ணெய் வேணால் வைக்கலாம், கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய். எனக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்துட்டு கடுகு, ரெண்டு வெந்தயம், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் வணக்கிட்டு, அந்த சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாசிப்பருப்பு முதலே வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நறுக்கின கீரை தண்டு இருக்குது இல்லையா, தண்டு பகுதியெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வணக்கிட்டு அதை வந்துட்டு நல்லா வணக்கின பிறகு குழம்பு சாம்பார் பொடியை போட்டுட்டு, குழம்பு பொடின்னு சொல்லுவாங்க, போட்டுட்டு அதில் நல்லா வணக்கிட்டு, அதுக்கப்புறம் சிறுபருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, பைத்தம்பருப்பு பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, அதை போட்டுட்டு உப்பு பெருங்காயம் போட்டுட்டு ரெண்டு பூண்டு சீரகம் நல்லா சதைச்சி இதோடு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டோம். ஸோ பத்து வீட்டுக்கு மணக்கும் வாசனை. ஆ எனக்கு சொல்கிறப்பே செம்ம டேஸ்ட்டாக ஃபீல் ஆகுது. இது வந்து சாப்பாடு போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு, இதுக்கு இன்றைக்கி கேரட் பொரியல் வச்சுருக்கேன், பண்ணியிருக்கேன், அதையும் காமிக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். Thank you. சூப்பராக இருக்குல்ல? க்ரீன் பாருங்கள், அழகாக இருக்குது. க்ரீன் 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 குழம்பு.